பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருந்தா அவர் என்ன செய்கிறாராம், அதை நம்ம எப்படி கண்டுகொள்ள முடியும்? ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினால் அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. அது என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டால், அநேக மனிதர்களை கர்த்தர் தம்மிடத்திலே உங்களை கொண்டு சேர்த்து கொள்வார். அதுதான் முக்கியம். அப்போ இன்னைக்கு நிறைய பேரை பார்க்குறோம், அபிஷேகம் பெற்றோன்னு சொல்கிறாங்க, துதிக்கிறாங்க, சத்தம் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஊழியத்துக்குன்னு ஒரு சின்ன துரும்பை கூட அசைப்பதில்லை. ஒரு மரித்த ஒரு மனிதன் அல்லது ரட்சிக்கப்படாத மனிதனுடைய ரட்சிப்புக்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதில்லை. அந்த அபிஷேகம் சந்தேகத்துக்குரியது. ஒரு மனிதனுக்குள்ளே கர்த்தர் அந்த அபிஷேகத்தின் வித்தை கொடுத்து விட்டால் அவன் பிற மனிதர்களுடைய ரட்சிப்பை குறித்து கவலை உள்ளவனாக இருப்பான். பரிசுத்த ஆவியானவர் அந்த மனிதனை நிரப்பிவிட்டால் அவன் அநேகரை கர்த்தரிடத்திலே ஈர்த்து கொள்வதற்கு ஒரு காரணியாக, ஒரு உபகரணமாக மாற்றப்பட்டு விடுவான்.